நெல்லை மாவட்டத்தில் 2 நாட்களாக விடாமல் கனமழை கொட்டி வருகிறது. இதற்கான காரணங்களை விளக்குகிறார் சிபி.
வழக்கமாகவே 20 சென்டிமீட்டருக்கு மேலே 24 மணி நேரத்துக்குள்ளாக மழை பெய்யுது அப்படின்னா அந்த மழை நம்ம மிரட்டும், நம்ம அச்சமூட்டும். சென்னைனா வெள்ளம் தேங்கும், டெல்டா பகுதிகளில் விளைநிலங்கள் பயிர்கள் நாசமாகும். ஆனால் தென் மாவட்டம், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி அதனை ஒட்டிய சில பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் 40 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. அந்த பகுதி மக்களை அச்சமூட்டியிருக்கு. அவங்க மிகப்பெரிய துயரத்தை சந்திச்சிட்டு இருக்காங்க. வரலாறு காணாத ஒரு வெள்ளம் திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் ஓடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குமரிக்கடல் பகுதியில் உருவான ஒரு வலிமையான காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அப்படின்னா கிடையாது. காற்றழுத்த தாழ்வு நிலையா அதுவும் கிடையாது. எந்த ஒரு புயல் சின்னமும் கிடையாது. எவ்வளவு பெரிய மழை வெள்ள சேதத்துக்கு இந்த தொடர் இடைவிடாத தொடர் மழைக்கெல்லாம் காரணம் நம்ம இந்த மேப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சுழற்சி, காற்று சுழற்சி, சைக்ளோனிக் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி. ஒரு பெரிய புயல் உருவாகணும் அப்படின்னா அதற்கெல்லாம் தொடக்க நிலை, ஒரு கரு உருவாகுதல் போல் நம்ம அதில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன கருமாரி இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தான். ஒன்றுக்கும் மேற்பட்ட காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி இந்த குமரி கடல் பகுதியை மையமாக கொண்டு உருவாகி இருக்கிறது தான் இந்த 24 மணி நேரத்தில் தொடர் மழை, இடைவிடாத தொடர் மழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி பகுதிகளிலையும் அதனை ஒட்டிய சில பகுதிகளிலையும் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கக்கூடியதுக்கான காரணம் இந்த மேலடுக்கு கீழடுக்கு சுழற்சி தான். பொதுவாகவே கடலில் வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும்போது காற்று சூடாகி மேலெழும்பும். இடைப்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப மற்ற பகுதிகளிலேருந்து காற்று அந்த இடத்துக்கு வரும். அந்த சூழலில் தான் அந்த வளிமண்டலத்தில் எந்த உயரத்தில் அந்த சுழற்சி இருக்கோ அதற்கேற்றார் போல் அதை மேலடுக்கு சுழற்சின்வாங்க, கீழ்நிலையில இருந்தால் கீழடுக்கு சுழற்சின்வாங்க. இந்த சுழற்சிங்கிறது ரொம்ப விரைவாக நகர்ந்து போயிடும், அல்லது வலிமை அடைஞ்சால் மேலடுக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாவோ தாழ்வு மண்டலமாக உருவாகும். ஆனால் இங்கே உருவாகியிருக்கக்கூடிய ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது ஒரே இடத்துல மிக மெதுவாக நகர்ந்துகிட்டு இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க வானிலை ஆய்வாளர்கள். இந்த சுழற்சி ஒன்றுக்கும் மேற்பட்ட சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறதால எதிரெதிர் திசைகள்லேருந்து காற்றுங்கிறது வெப்ப காற்றும் குளிர்ந்த காற்றும் ஒன்றோடொன்று ஒரே இடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். அடர்ந்த மேகக்கூட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி கடற்பகுதிகளுக்கு அந்த மாவட்ட பகுதிகளுக்கு மேலே உருவாகி இருக்கிறதையும் பார்க்கிறோம். இந்த நிலை நாளை காலை வரை இருக்கும் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த காற்று சுழற்சி வலிமை இழந்து மெதுவாக நகர்ந்து ஒன்று அரபிக்கடல் பகுதிகளில் லட்சத்தீவு நோக்கியோ அல்லது கீழே மாலத்தீவு பகுதிகளை நோக்கியோ நகர்ந்து போனால் மட்டுமே இந்த பகுதிகளில் மழை குறையும். அது நாளை காலையில் நடக்கலாம் அப்படிங்கிறது தற்போது வரையிலான ஒரு கணிப்பாக இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.